Welcome to Om Annai real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய இந்த லேண்டு சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டை பற்றின முழு தகவல்களும் பார்க்குறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கன்னங்குறிச்சி அடுத்து கற்பகம் கிராமத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னங்குறிச்சிலேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கொண்டப்பநாயக்கம்பட்டியிலேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்துல டோட்டலாக 52 சென்ட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா இயற்கை சூழ்ந்த இடத்துல, வீடுகள் நிறைந்த இடத்துல இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த இடத்துல தனி கிணறு ஒன்று, போர் ஒன்று, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. காட்டில் பார்த்திங்கன்னா பூஞ்செடி வச்சுருக்காங்க. 100 பூஞ்செடி இருக்குது. தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா 15 தென்னை மரங்கள் இருக்குது. மாமரம் ஒன்று இருக்குது. காடு பார்த்திங்கன்னா வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல ஒரு சென்டோட விலை பார்த்திங்கன்னா 2,75,000 சொல்கிறாங்க. மேலும் லேண்டோட ஓனர்கிட்ட நேரில் பேசும்போது விலை குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை நம்ம சேனல் மூலியம் விளம்பரப்படுத்தணுன்னா நாங்கள் விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.